Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராஜி வந்து ரொம்பவே சந்தோஷமாக கதிரை கட்டி பிடிச்சி பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியல. இந்த கல்யாணம் எனக்கு பிடிக்காத கல்யாணமாக தான் நான் பண்ணிக்கிட்டேன். ஆனால் என்னுடைய அத்தை கோமதி அத்தை இப்படிப்பட்ட ஒரு மாப்பிள்ளையை சூஸ் பண்ணி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுதான் நினச்சேன். நான் ரொம்ப ரொம்பவே பெருமையில் இருக்கேன். உன்னுடைய கனவு எப்படியோ அதே மாதிரி தான் என்னுடைய கனவுன்னு நினச்சேன். நீ நான் இதில் என்னுடைய அச்சீவ்மெண்ட்டில் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கேன். அது எல்லாத்துக்குமே காரணம் நீ தான். உன்னால் மட்டும்தான் இப்படியெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே இங்கே பாரு ராஜி, ஒரு ஸ்டெப்பு தான் முன்னேறி இருக்கா, அதுக்குள்ளவே இப்படியெல்லாம் நீ பேசக்கூடாது. நீ கண்டிப்பாக நீ நினைச்சபடியே வந்து போலீஸ் ஆகணும். அதுக்கான எல்லா முயற்சியும் நான் செய்வேன். நீ கவலைப்படாமல் இருக்கணும்னு நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ராஜி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அது வரைக்கும் இந்த இதுக்கு தான் போகணுன்றது தெரியக்கூடாதுன்னு நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே ராஜி வந்து அட்லீஸ்ட் அத்தை கிட்ட மட்டுமாவது சொல்லிடுறேன், என்னுடைய அம்மா வந்து எப்படின்றது உனக்கு தெரியாதா? என் அப்பாவுக்கு தெரியாம எந்த ஒரு விஷயத்தையும், ஏன் நம்ம கல்யாண விஷயத்தை தவிர வேற எதுவுமே அவங்க மறைச்சது கிடையாது. அப்படி இருக்கும்போது இதை சொல்றது ரொம்ப தப்பு, இதை சொல்லாதுன்னு சொல்லிட்டு ராஜி வந்து கதிர்க்கு சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.